என் பெயர் சரண்யா எனக்கு இருபத்தி மூன்று வயது ஆகிறது சிறு வயதிலிருந்து எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது நான் மட்டும்தான் நான் ஒரு அனாதை பெண் நான் சிறு வயதிலிருந்து ஒரு அனாதை ஆசிரமத்தில் தான் வளர்ந்து வந்தேன் அந்த ஆசிரமத்தின் உதவியோடு தான் நான் படித்து வந்தேன் பிறகு படித்து முடித்துவிட்டு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தேன் அந்த ஆசிரமத்தில் இருந்துதான் தினமும் நான் வேலைக்கு செல்வேன் இப்படி இருக்க எனக்கு கோபி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது முதலில் நண்பர்களாக இருந்த நாங்கள் பழக்கம் ஏற்பட நாளடைவில் காதலர்களாக மாறினோம் இப்படி இருக்க கோபி வீட்டின் சம்மதத்துடன் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறினார் நானும் அவருடன் சேர்ந்து அவரை நம்பி அவரிடம் என்னையே ஒப்படைத்தேன் நான் கருப்பாக சுமாராகத்தான் இருப்பேன் இருந்தாலும் கோபிக்கு என்னை மிகவும் பிடித்தது ஆனால் கோபியின் வீட்டில் என்னை திருமணம் செய்து கொள்ள அவர்கள் சம்மதிக்கவில்லை கோபியும் எவ்வளவோ கேட்டும் அவர்கள் யாரும் திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளவில்லை கோபி வீட்டில் அவருக்கு அம்மா அப்பா மற்றும் ஒரு அண்ணன் உண்டு இப்படி இருக்க வீட்டை எதிர்த்து திருமணம் செய்து கொண்டார் பிறகு நாங்கள் இருவரும் சந்தோஷமாக இருந்தோம் எங்கள் வாழ்க்கை மிகவும் நிம்மதியாக போய் கொண்டிருந்தது எனது கணவர் ஒரு தனியார் கம்பெனியில் மேனேஜராக பணிபுரிந்தார் பிறகு எங்களுக்கு திருமணமாகி ஏழு ஆண்டு வரை குழந்தை பிறக்கவில்லை ஏதோ நான் செய்த புண்ணியம் ஏழு ஆண்டிற்கு பிறகு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது என் கணவன் எனக்கு கிடைத்ததால் அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லி எங்கள் திருமண நாளன்று நானும் அவரும் சேர்ந்து எப்பொழுதுமே ஒன்றாக கோவிலுக்கு சென்று வருவோம் எங்களுடன் அக்கம் பக்கத்திலும் நன்றாக பழகி வந்தனர் இப்படி இருக்க ஒரு நாள் எங்களுக்கு திருமண நாள் வந்தது காலையிலேயே எழுந்து என் கணவருக்கு பிடித்ததை சமைத்து அவர் வந்து சாப்பிடும் பொழுது இன்றைய நாள் நம் வீட்டில் ஒரு விசேஷம் உள்ளது அது என்னவென்று கேட்டேன் ஆனால் அவருக்கு தெரியவில்லை பிறகு நானே சொல்லிவிட்டேன் இன்றைக்கு நமக்கு திருமண நாள் என்று பிறகு இருவரும் சந்தோஷமாய் பேசிக்கொண்டிருந்தோம் சந்தோஷமாய் நாங்கள் குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று சாமியை பார்த்துவிட்டு வெளியே வந்தோம் அப்பொழுது கோவில் வாசலில் வெளியே மரத்தடியில் ஒரு பெண் அழுது கொண்டு இருந்தாள் அது யாரென்று பார்க்கும் போதுதான் தெரிய வந்தது அது என்னுடைய தோழி லாவண்யா என்று நான் உடனே அவளிடம் ஏன் இப்படி உட்கார்ந்து அழுது இருக்கிறாய் உனக்கு என்ன ஆச்சு என்று கேட்டேன் அவளும் அழுது கொண்டு நான் அப்பா அம்மாவை மீறி திருமணம் செய்து கொண்டேன் என் காதலன் இப்பொழுது என்னை விட்டு வேறு யாருடனோ விட்டான் என அழுது கொண்டிருந்தாள் இதை பார்த்த சரண்யாவிற்கு தன் தோழியின் மேல் பரிதாபம் ஏற்பட்டது அவளுக்கு உதவி செய்ய முன் வந்தாள் உடனே தன் கணவன் கோபியிடம் என் தோழி நம் வீட்டிலேயே இருந்து கொள்ளட்டும் மாடியில் தங்கி கொள்ளட்டும் அவளுடைய மகனையும் நாம் பார்த்து கொள்ளலாம் என கூறினாள் உடனே கோபியும் சரி என்று கூற தன் தோழியை வீட்டிற்கு அழைத்து வந்து மாடியில் தங்க வைத்தாள் என்னால ஒரு வேலை இல்லாம என்ன செய்ய முடியும் என் மகனை நான் எப்படி நல்லபடியா பார்த்துக்கொள்வேன் என அழுது கொண்டிருந்தாள் உடனே சரண்யா தன் கணவனுக்கு கால் செய்து லாவண்யாவிற்கு ஒரு வேலை வேண்டும் உங்களது கம்பெனியிலேயே வாங்கி கொடுங்கள் என கூறினாள் முதலில் மறுத்த கோபி அவள் நிறைய படித்திருந்ததால் பிறகு லாவண்யாவிற்கு வேலையும் வாங்கி கொடுத்தான் அவளும் அந்த வீட்டில் இருந்தே வேலைக்கு போக ஆரம்பித்தாள் இப்படி இருக்க அடுத்த நாள் காலையில் கோபி வேலைக்கு செல்ல தனது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டிருந்தான் அப்பொழுது லாவண்யாவும் கிளம்பி மாடியில் இருந்து கீழே வந்தாள் இப்படி இருக்க கீழே நின்று கொண்டிருந்த சரண்யா நீ என் கணவருடன் வண்டியிலேயே வேலைக்கு சென்றுவிடு என்று கூறினாள் லாவண்யா உடனே பரவாயில்லை நான் பஸ்ஸிலேயே போயிட்டு வரேன் என்று கூற பஸ்ல போனா இரண்டு பஸ் மாறி போகணும் நீ வண்டியிலேயே போ என்று நம்பிக்கையுடன் அனுப்பி வைத்தாள் ஆனால் அவள் நம்பிக்கை சில நாட்களில் பாழாய் போனது லாவண்யா ஒரே சேலையை கட்டிக்கொண்டு வேலைக்கு சென்று வந்தாள் அதனால் சரண்யா அவளுக்கு தேவையான சேலை மற்றும் வேண்டியதை வாங்கி கொடுத்து பார்த்து கொண்டாள் இப்படி இருக்க சரண்யாவின் சந்தோஷமான வாழ்க்கை லாவண்யா வந்த பிறகு கொஞ்சம் மாற்றம் ஏற்பட ஆரம்பித்தது ஏனென்றால் கோபிக்கும் லாவண்யாவிற்கும் இடையில் தவறான பழக்கம் ஏற்பட்டது இது சரண்யாவிற்கு தெரியாது இருவரும் கம்பெனி வேலை என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு வெகு நேரம் கழித்து வருவது இதுபோல இருந்தனர் லாவண்யா மிகவும் அழகாக இருந்ததால் கோபிக்கு லாவண்யா மேல் ஆசை வர ஆரம்பித்தது கோபியும் லாவண்யா இடம் மயங்கினான் இதை லாவண்யாவும் சந்தோஷமாக பயன்படுத்தி கொண்டாள் பிறகு இருவரும் ஒன்றாக சேர்ந்து வெளியே சுற்றுவது என இருந்தனர் இப்படி இருக்க சரண்யா வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு பையன் லாவண்யாவும் கோபியும் ஒன்றாக சேர்ந்து சிரித்து கொண்டு சுற்றுவதை பார்த்தான் கோபி லாவண்யாவின் தோல் மேல் கை போட்டு பேசி கொண்டிருந்தான் அதை பார்த்தவுடன் அந்த பையன் அதிர்ச்சி அடைந்தான் அவன் உடனே சரண்யாவிடம் வந்து அக்கா உங்க வீட்டுக்கு மேலே தங்கி இருக்கிறவங்களையும் அண்ணனையும் ஒன்னா பேக்கரில பார்த்தேன் அவங்க சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க என்று கூறினான் உடனே சரண்யா தன் கணவன் மிகவும் உத்தமன் என நம்பி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வேலை பார்க்குறவங்க அதனால வந்திருப்பாங்க என கூறிவிட்டு அங்கிருந்து அவன் பேசுவதை கூட கேட்காமல் கிளம்பிவிட்டாள் அதே வீட்டில் உள்ள இன்னொரு பையன் அக்கா உங்க கணவனை ஒரு இடத்தில் பார்த்தேன் அவர் லாவண்யாவுடன் ஒன்றாக சுத்தி கொண்டிருந்தார் பிறகு அவளுக்கு பூவை வாங்கி தலையில் வைத்தார் என்று கூற அவளும் அதை கேட்டுவிட்டு தன் கணவன் இப்படி செய்ததை நினைத்து யோசித்து கொண்டே இருந்தாள் அவர்கள் இருவரும் வேலை முடித்து வீட்டிற்கு வந்தும் எதுவும் கேட்கவில்லை எப்போதும் போலவே நடந்து கொண்டாள் இப்படி இருக்க அடுத்த நாள் காலையில் இருவரும் சீக்கிரமே வேலைக்கு கிளம்பி செல்வதாக சொல்லிவிட்டு ஊர் சுத்த சென்று விட்டார்கள் லாவண்யா எப்பவும் இருப்பதை விட அன்று தன்னை அதிகமாக அலங்கரித்துக் கொண்டு சென்றாள் இதை கண்ட சரண்யாவிற்கு சந்தேகம் ஏற்பட்டது சிறிது நேரம் கழித்து இந்த சந்தேகத்தை நாம் தீர்க்க வேண்டும் என முடிவு செய்து தன் கணவனுக்கு கால் செய்தாள் ஆனால் அவனுடைய செல் சுவிச் என வந்தது லாவண்யாவிற்கும் கால் செய்ய அவளுக்கும் சுவிட்ச் ஆஃப் என வந்தது சந்தேகம் அடைந்த சரண்யா அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்த அங்கு வேலை பார்க்கும் கோபி உடைய நண்பனுக்கு கால் செய்து அண்ணா அவருடன் கொஞ்சம் பேசணும் அவருக்கு கால் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது என்று கூற உடனே அவர் அவன் இன்னைக்கு கம்பெனிக்கு வரலாமா என்று கூற சரண்யா அதிர்ச்சி அடைந்தாள் சரண்யா அண்ணா லாவண்யாவின் குழந்தைக்கு மிகவும் காய்ச்சலாக உள்ளது அதை சொல்வதற்காகத்தான் கால் செய்தேன் ஆனால் அவளுடைய போனும் சுவிட்ச் ஆஃப் ஆக இருக்கு என்று கூற லாவண்யாவும் இன்று கம்பெனிக்கு வரவில்லை என்று கோபியின் நண்பன் கூறினான் இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த சரண்யா என்ன சொல்வது என்று தெரியாமல் வீட்டில் அழுது கொண்டு அமர்ந்திருந்தாள் இருவரும் வெளியே சென்று வீட்டிற்கு வந்தனர் லாவண்யா வந்தவுடன் சரண்யாவிடம் என் பையன் எங்கே இருக்கான் என்ன ஆச்சு என்று கேட்க உன் பையனுக்கு காய்ச்சல் அடித்தது மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுவிட்டு வந்தேன் இந்த மாத்திரையை உன் மகனுக்கு கொடு என லாவண்யாவிடம் கொடுத்தாள் ஏன் லேட்டாச்சி என்று இருவரிடம் கேட்க இருவரும் மாற்றி மாற்றி வெவ்வேறு காரணத்தை கூறினார்கள் சரண்யாவும் சரி என்று தலையாட்டி விட்டு அமைதியாக இருந்துவிட்டாள் சரண்யா சாப்பிட வாருங்கள் என தன் கணவனை கூப்பிட்டாள் ஆனால் அவன் எனக்கு பசிக்கல நீ சாப்பிடுமா என்று சொல்லிவிட்டு படுத்து விட்டான் அவன் உறங்கிய பின்பு தன் கணவன் தன்னிடம் பொய் சொல்கிறான் என அதை உறுதிப்படுத்த அவனுடைய செல்போனை எடுத்து சரண்யா பார்க்க ஆரம்பித்தாள் அதில் கோபியும் லாவண்யாவும் அதிக நேரம் பேசிக்கொண்டிருந்தது மற்றும் அவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் போட்டோ அனைத்தையும் பார்த்தாள் அதை பார்த்தவுடன் தன் ஆசை கணவன் தனக்கு துரோகம் நினைத்ததை நினைத்து மனம் வருந்தி அழுதாள் தான் ஏமாற்றப்பட்டதை நினைத்து அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை பிறகு அவள் தன் கணவனிடம் எதுவுமே கேட்காமல் அமைதியாய் இருந்தாள் அடுத்த நாள் காலையில் தன் கணவன் வேலைக்கு கிளம்பி லாவண்யா வரும் வரை காத்திருந்தான் சரண்யாவும் அங்கு வந்து இன்னும் வேலைக்கு கிளம்பவில்லையா மணி இவ்வளவு நேரம் ஆச்சு என்று கூற லாவண்யாவிற்காகத்தான் காத்திருக்கிறேன் வரட்டும் என்று கோபி கூறினான் உடனே சரண்யா அவள் பஸ்ல வரட்டும் நீங்கள் ஏன் காத்துட்டு இருக்கீங்க மணி ஆச்சு கிளம்புங்க என்று கூறினாள் ஆனால் அவன் கேட்கவில்லை பிறகு லாவண்யாவும் அங்கு வர இருவரும் வேலைக்கு ஒன்றாக சென்று விட்டார்கள் அவர்கள் இருவரும் ஒன்றாக வண்டியில் செல்ல சரண்யா அவர்களை வேறொரு வண்டியில் பின்தொடர்ந்து சென்றாள் இருவரும் ஒன்றாக பேசி சிரித்துக்கொண்டு ஒரு உணவகத்துக்கு சென்றனர் அங்கு சென்று இருவரும் தனது சாப்பாட்டினை மாத்தி மாத்தி ஊட்டி கொண்டு இருந்தனர் இதை சரண்யா அங்கேயே கதறி அல ஆரம்பித்தாள் அவள் ஒரு அப்பாவி பெண் என்பதால் அவளுக்கு அடுத்து என்ன செய்வது என்று கூட தெரியாமல் அழுது கொண்டு இருந்தாள் தன் தோழியும் தன் கணவனும் இப்படி செய்ததை நினைத்து அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை அப்பொழுது அங்கு சரண்யா வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு பையன் வந்து அக்கா நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னனே என கூற அவள் அங்கிருந்து அழுது கொண்டே கிளம்பி விட்டாள் பிறகு இருவரும் வீட்டிற்கு வந்தார்கள் சோகமாக அமர்ந்திருந்த சரண்யா லாவண்யாவிடம் லாவண்யா உன்கிட்ட ஒன்னு பேசணும் என்று கூறினாள் அவளும் என்னவென்று கேட்க உனக்கு வெளியில ஒரு வீடு பார்த்து இருக்கேன் உன்னோட கம்பெனிக்கு பக்கத்திலேயே தான் அது இருக்கு அதுவும் இல்லாமல் உன் மகனுக்கு பள்ளிக்கு பக்கத்தில் இருந்தே சென்று வரலாம் நீ அங்க இருந்தாதான் உனக்கும் அலைச்சல் இல்லாமல் இருக்கும் என்று கூறினாள் உடனே லாவண்யா ஏன் திடீர்னு இப்படி சொல்ற என்று கூற இது உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது அதற்காகத்தான் கூறினேன் என்று சரண்யா சொன்னாள் உடனே கோபி அங்கிருந்து வந்து கோபப்பட்டு இப்ப எதற்காக அவளை வெளியில போக சொல்ற என்று கூறினான் சரண்யா எனக்கு அவ இங்க இருக்கிறது பிடிக்கல என்று கூற கோபி எனக்கு பிடிச்சிருக்கு என்றான் சரண்யா அழுது கொண்டு ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க என்று கூறினாள் உடனே கோபி எனக்கு நீங்க ரெண்டு பேரும் தான் வேணும் நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ மூணு பேரும் இந்த வீட்ல சந்தோஷமா வாழலாம் என்றான் உடனே சரண்யா கோபப்பட்டு யாரோ ஒருத்திக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமா என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா என்று கோபப்பட்டு பேச கோபி நானும் தெரிஞ்சுதான் பேசுறேன் அவளவள் தனவனுக்காக கணவனுக்காக ஏதேதோ செய்கிறாள் நீ இந்த சின்ன விஷயத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டியா என்று நான் இப்பவும் சொல்றேன் எனக்கு நீங்க ரெண்டு பேரும் தான் வேண்டும் நம்ம மூணு பேரும் இந்த வீட்ல சந்தோஷமாக வாழலாம் என்று கூறினான் உடனே சரண்யா கோபப்பட்டு தன் ஆறு மாத குழந்தையை தூக்கி கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டாள் கோபி சரண்யாவை பார்த்து நீ தேவையில்லாத வேலை பார்க்காத என்று கூற அப்படித்தான் பண்ணுவேன் அதை கேட்க நீ யாருடா என்று கூறிவிட்டு லாவண்யாவிடம் சென்று உனக்கெல்லாம் பாவம் பார்த்தேன் இப்பொழுது என்னை இப்படி பண்ணிட்ட நீ நல்லாவே இருக்க மாட்ட நீ தெருவுல அனாதையா நின்னுக்கிட்டு இருந்த உனக்கு இருக்க இடம் கொடுத்தேன் இருக்க இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் ஆனா நீ என் கணவனையே பங்கு போட்ட உன்னை பார்க்கவே இருக்கு என்று அங்கிருந்து கிளம்பி விட்டாள் இப்படி இருக்க சரண்யா ஒரு தையல் கடை ஆரம்பித்து அதை நடத்தி வந்தாள் தன் மகனும் விவரம் தெரிந்து பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தான் சரண்யா ஒரு நாள் பேருந்துக்காக காத்துக்கொண்டிருக்க அங்கு சரண்யா வீட்டிற்கு பக்கத்து வீட்டு பையன் வந்தான் பிறகு சரண்யாவை பார்த்து நலம் விசாரித்து விட்டு உங்க இருவருக்குள்ள என்னதான் ஆச்சு நீங்க இங்க நிக்கிறீங்க வேற யாரோ ஒருத்தி உங்க வீட்ல இருக்கா அவளை வெளியில விரட்ட வேண்டியதுதானே அக்கா என்று கூறினான் உடனே சரண்யா எனக்கு அவ மேல எந்த கோபமும் இல்லடா அவரு எனக்காக அவங்க வீட்டையே எதிர்த்து கல்யாணம் பண்ணாரு எனக்கு இத்தனை வருஷமா குழந்தை இல்லை இந்த ஊரே என்ன மலடி என்று பட்டம் கட்டியது ஆனா நீ தன்னம்பிக்கைய விட்றாத நமக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும் உனக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும் என்று நம்பிக்கை கொடுத்தார் என்னைய அவ்வளவு சந்தோஷமா பார்த்துக்கிட்டாரு ஆனா எவ்வளோ ஒருத்திக்காக இன்னைக்கு நான் ரோட்ல நிக்கிறேன் அவரு பேசின வார்த்தைகள் தான் என்னால தாங்க முடியல பரவாயில்லடா தம்பி எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே போக போக சரியாயிடும் என்று கூறினாள் இப்படி இருக்க இருவரும் பேசிக்கொண்டிருந்து அங்கிருந்து கிளம்பிவிட்டனர் லாவண்யா கோபியுடன் நன்றாகப் பழகி அவனுடன் தனிமையில் இருந்து மிகவும் நெருக்கமாகி ஒரு மனைவியைப் போல வாழ்ந்து கொண்டிருந்தாள் பிறகு அவள் கோபிக்கு மதுவை அருந்த கொடுத்து அவன் பேரில் உள்ள அனைத்து சொத்துக்களையும் தன் பேரில் எழுதி கொண்டாள் நாளடைவில் அவளும் வேறொரு ஆணுடன் பழக ஆரம்பித்தாள் கோபி வேலைக்கு செல்லும் போதெல்லாம் அவனை வீட்டிற்கு வரச் சொல்வாள் பிறகு அவனுடன் தனிமையில் இருந்துவிட்டு அவனை அனுப்பி வைப்பாள் இப்படி இருக்க ஒரு நாள் கோபி இருவரையும் ஒன்றாக வீட்டில் பார்த்துவிட்டான் உடனே லாவண்யாவிடம் இவன் யாரு இவன் ஏன் இங்கு வந்து போறான் என்று கேட்க அவரு என்ன பார்க்க வந்தாரு என்று கூறினாள் கோபி கோபப்பட்டு என் பொண்டாட்டி இருக்கிற வரையும் ஒரு ஆம்பளைங்க கூட என் வீட்டு வாசப்படிய மிதிச்சது கிடையாது ஆனா இப்ப எவனோ கண்டவன் எல்லாம் வந்துட்டு போறான் என்று திட்டினான் உடனே லாவண்யா அவரு அப்படித்தான் என்ன பார்க்க வருவாரு உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை என்று கேட்க கோபி கோபப்பட்டு அவளை ஓங்கி அரைந்தான் பிறகு இங்கிருந்து வெளியே போ என்று கூற உடனே லாவண்யா இங்க பாரு இது என்னோட வீடு நீ எப்பவோ எனக்கு எழுதி கொடுத்துட்ட ஞாபகம் இருக்கா உனக்கு என்று கேட்டாள் அவனும் பத்திரத்தில் கையெழுத்து வாங்கியதை யோசித்துப் பார்த்தான் பிறகு அதை நினைத்து தான் மனைவி இருந்தபோது நம்மை எவ்வளவு பாசமாக பார்த்து கொண்டாளே ஆனால் நாம் தவறான செயலால் இப்படி நம் வாழ்க்கையே கேள்விக்குறியானதே என யோசித்து பார்த்தான் லாவண்யாவும் அவனை வீட்டை விட்டு விரட்டிவிட்டாள் இப்படி இருக்க அவன் வீடு இல்லாமல் தெருவில் வரும் நிலை ஏற்பட்டது சரண்யா தன் திருமண நாள் அன்று கணவருடன் எப்பொழுதும் கோவிலுக்கு ஒன்றாக சந்தோஷமாக வருவாள் ஆனால் அவள் அந்த வருடம் தனியாக வந்தாள் அன்று கோபியும் அங்கு அவள் வருகைக்காக காத்து கொண்டு அமர்ந்திருந்தான் அவள் வந்தவுடன் அவளை பார்த்து சரண்யா என்னை மன்னிச்சிடு நான் தெரியாம கெட்டு பண்ணிட்டேன் உன்னோட அருமை எனக்கு இப்போதான் புரியுது இந்த கோவிலுக்கு நீ எப்படியும் வருவனு தெரியும் அதனால தான் காலையில இருந்து காத்துக்கிட்டு இருந்தேன் இனிமே நான் தப்பு பண்ண மாட்டேன் என்ன மன்னிச்சிடுமா என்று கெஞ்சினான் உடனே சரண்யா உங்களை மன்னிக்கிற அளவுக்கு நான் பெரிய மனுசி கிடையாது எவ்வளோ ஒருத்திக்காக கட்டண பொண்டாட்டியையும் பெத்த புள்ளையும் ஒதுக்கி வச்ச தியாகி நீங்க உங்க அளவுக்கு என்னால தியாகம் பண்ண முடியாது பெத்த பிள்ளைங்களுக்கு உண்மையை சொல்லி வளர்க்கணும் என் பையன் பெரியவன் ஆனதுக்கு அப்புறம் உங்களை பத்தி கேட்டா நான் உங்களை பத்தின உண்மையை சொன்னா அவனும் நாளைக்கு கெட்ட வழியில் போயிடுவான் உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் என் உலகமே நீங்கள் தான் நினைச்சேன் ஆனா இப்பதான் புரியுது உலகம் ரொம்ப பெருசுன்னு நீங்கள் நீங்களாவே இருந்துக்கோங்க நானும் என் புள்ளையும் தனியாவே இருந்துக்கிறோம் உங்களுக்கு என்ன இவ்வளவு விட்டா இன்னொருத்தி கிடைப்பா அவளோட சந்தோஷமா வாழுங்க என்று தன் மகனை அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டாள் தன் ஐந்து வயது மகன் அம்மா அவர் யார் என்று கேட்க அவரு உங்க அப்பா என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றாள் இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடவும் கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும் நன்றி